Modern Tamil Nadu பார்வையாளருக்கு வணக்கம். நம்முடைய முச்சந்தி ஷோ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்கள் கடந்து இருக்கிறோம்.
2 வாரங்கள்.
இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்தில் இருந்து ஒரு எண்ணிக்கையார்கள், பார்வையாளருடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும் அல்லது கமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஓரளவுக்கு அதிகரித்திருக்கிறது. பயங்கர இமாலய வளர்ச்சி.
நிச்சயமா.
இப்போ இவங்கெல்லாம் சினிமாலாம் சொல்லுவாங்களே, பத்திரிகைகளின் பாராட்டு மலைகள், பிரம்மாண்டமான வெற்றி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்படின்னு
ஆனாலும் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
வரவேற்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுக்குற கமெண்ட்டுகள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம்,
குறிப்பாக நம்ம எடுக்கிற எல்லா விஷயங்களுமே அன்னன்னைக்கு உள்ள அரசியல் சார்ந்த விஷயங்கள் எடுக்கிறோம். மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள், அரசாங்கத்துக்கிட்ட போய் சேர வேண்டிய விஷயம், நமக்கு விமர்சிக்க வேண்டிய விஷயங்களும் கண்டென்ட்டுகள் கொடுக்கக்கூடிய இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அதுக்காக வந்து எல்லாத்தையும் எடுக்கல. இப்போ பார்த்தோம்னா யூடியூபர்களுக்குள்ளலாம் பிரச்சனை ஆகி தற்கொலை முயற்சி லைவ் எல்லாம் போயிருக்குது. வந்து அதுக்குள்ளே நம்ம போகல.
அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகல.
இன்னொன்று வந்து ஏன் போகலைங்கிறது நமக்கே அது தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்,
ஏன்னா நம்முடைய வேலைங்கிறது அது கிடையாது. அப்படிங்கிறனால ரொம்ப சீரியஸான உருப்படியான விஷயங்களை எடுத்துக்கொண்டு பேசுவோம் அப்படிங்கிறது அதனுடைய அடிப்படை.
பேச வேண்டியது.
அதனால் இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னுமே அதிகமாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எதிர்பார்த்து காத்திருப்போம்.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே, முச்சந்தி ஷோவுக்கு போவோம். நான் உங்கள் சுகுணாதுவாகர்.
நான் நீரை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்குமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
இன்றைக்கு வாரத்துடைய முதல் நாள் அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தியோடு ஆரம்பித்திருக்கிறது.
ஆமாம்,
நல்ல செய்தி, கெட்ட செய்தி, நல்ல காலம் கெட்ட காலம் அப்படிலாம் இல்லைனாலுமே கூட ஒரு உற்சாகமான ஒரு செய்தி கூட நம்ம இந்த வாரத்தை ஆரம்பித்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்.
அதை தாண்டி நிச்சயமா. ஆமாம் ஆமாம், நிச்சயமா. ஏன்னா பாரிஸில் வந்து ஒலிம்பிக் நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக அது இந்தியா பிரான்ஸோட பாரிஸில் முக்கியமாக வந்து இந்தியாவிலிருந்து நிறைய வீரர்கள் போயிருக்கிறாங்க.
பாரிஸ் கார்னர் கிடையாது, பாரிஸ், பிரான்ஸோட பாரிஸ். ஆமாம்
இந்த முறை பதக்கப்பட்டியல் நம்ம பெயர் இருக்கும்னு நிச்சயம் நம்பலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்தும் நம்ம பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து அந்த ஒலிம்பிக் கனவு அப்படிங்கிற ஸ்கீம் திட்டத்தில் வந்து பயன்பெற்று போகிறவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த வகையில் வந்து துப்பாக்கி சுடுதல் பிரிவில் வந்து வெண்கல பதக்கம் வந்து ஒரு இந்திய வீரர் பெற்றிருக்காரு.
ஆமாம்.
மனு பாக்கர்னு ஒரு பெண் வந்து.
மனு பாக்கர், அதாவது ஹரியானாவை சேர்ந்த ஒரு பெண், அவங்க அந்த இதில் வந்து துப்பாக்கி சுடுதலில் முதல் வெண்கலப் பதக்கத்தை பெற்று நம்முடைய பதக்க கணக்கை தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம் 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 தொடங்கியிருக்கார்.
16 வயதிலிருந்தே அவங்க இந்த போட்டிகளில் கலந்துகிட்டு இருக்கிறாங்க போல.
பயிற்சி எடுக்கிறாங்களா?
ஆசிய போட்டிகள்லாம் ஏற்கனவே தங்கப்பதக்கம்லாம் வாங்கி இருக்கிறார்கள்.
ஆமாம்,
இருந்தாலும் ஒலிம்பிக்கில் முதன் முதலாக ஒரு பதக்கத்தை வாங்குகிறார்கள்.
நிச்சயமா. எல்லா ஒலிம்பிக், அதாவது எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் ஒலிம்பிக் என்பது பெரிய கனவாக இருக்கும். அதில் பரிசு தொகை குறைவு, அந்த போட்டி கடுமையாக இருக்குது என்பதை தாண்டி எப்பவுமே ஒரு இலக்கு கனவு அதவாக இருக்கும். அதில்
ஏன்னா உலகம் முழுக்க சர்வதேச அளவில் வந்து எல்லா நாடுகளுமே வந்து தங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்காக போட்டா போட்டி போடக்கூடிய ஒரு பந்தயம்.
அப்படிங்கிறது அதில் இந்த முறை அந்த ஒலிம்பிக் போட்டியில் இன்னும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இந்திய வீரர்கள்ட்ட வந்து அந்த துடுப்பு பயிற்சி போட்டின்னு ஒன்று இருக்குமா, துடுப்பு, தனிநபர் துடுப்பு.
ஆமாம்,
அந்த துடுப்பு படகு துடுப்பு போட்டியில் வந்து இதுவரையும் இந்தியா வந்து உள்ள நுழைஞ்சதே இல்லை.
ஓகே ஓகே.
ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு காலிறுதிக்கு ஒரு இந்திய வீரர் முன்னேறி இருக்காரு. அதுவே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். காலில் நுழைந்து கால் வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம், வைத்திருக்கார்கள்.
வலது காலையோ இடது காலையோ ஏதோ ஒரு காலை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். துப்பாக்கி சுடுதலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அபினவ் பிந்த்ராவெல்லாம் தங்கப்பதக்கமே கூட வாங்கியிருந்தாலுமே கூட இந்த முறை அதாவது இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் முதல் பதக்கப்பட்டியலை ஆரம்பித்து வைத்திருக்கிறார் என்கிற அடிப்படையில் மனு பார்க்கர் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இருக்கார்கள். நிச்சயமா வைக்கலாம். அதில் என்னோட ஆர்வம்லாம் என்னென்னா, இப்போ அந்த துப்பாக்கி சுடுதல் பிரிவு, துடுப்பு படகு போட்டியெல்லாம் தாண்டி ஓட்டப்பந்தயத்திலேயோ அல்லது உயரம் தாண்டுதல்லையோ இந்திய வீரர்கள் வரும்பொழுது என்னென்னா, கூடுதலாக இந்தியாவில் வந்து இந்த தடகள விளையாட்டுகள் வந்து கவனம் பெறும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது.
இங்கே பதிவு. ஆமாம், அது நம்ம விஜய் மல்லையா மாதிரியான தொழில்கள் ஓட்டோம்னா நல்லாவே ஓடுவாங்க, நாட்டோட்டே ஓடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் ஓட்டப்பந்தயத்தில் அவங்க வந்து முதல் பரிசு வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
நிச்சயமா. ஆமாம்
இன்னைக்கு நேற்று ஆரம்பித்திருக்கான இந்த பதக்கப்பட்டியல்ங்கிறப்ப அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வரும் அந்த அடிப்படையில். ஏன்னா இப்போ வந்து விளையாட்டு அப்படிங்கிறது வந்து ஒன்று வந்து விளையாட்டுங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஆமாம்
வெறுமனே படிப்புங்கிறத தாண்டி தங்களுடைய தனித்திறமைகளை நிரூபிப்பதற்கு. இன்னொன்று ஒரு குறிப்பிட்ட விளையாட்டுக்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டு உண்டு.
ஆமாம் ஆமாம்
குறிப்பாக கிரிக்கெட்டுக்கு வந்து கிரிக்கெட் என்பது ஒரு மதமாகவே பார்க்கப்பட்டு மாற்றப்பட்டு அதுக்குள்ளே ஏராளமான அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது.
மாறி மாறி
அப்போ இந்த விளையாட்டு அல்லது இந்த சாதி அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லோருக்குமான வாய்ப்புகள் பரவலாக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் ஒலிம்பிக் என்பது கவனிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
நிச்சயமா. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒலிம்பிக் விளையாட்டு மட்டும் கிடையாது, நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற வகையில் வந்து உலக அளவில் வந்து விளையாடிட்டு பதக்கம் கொண்டு வர்ற வீரர்கள் வந்து இந்தியாவில் வந்து அரசியல் செய்யப்படாமல் வேலை செய்யணுங்கிற விஷயம் இருக்குது. ஏன்னா bjp கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு வந்த பிறகு யார் போட்டிகளில் கலந்துக்கலாம், யார் போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடாதுங்கிற சில அரசியல் உள்ளடி அரசியல்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். அப்புறம் பெண் விளையாட்டு வீரர்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவுகள்லாம் கொடுத்த கதையெல்லாம் நம்மள்கிட்ட இருக்குது.
ஆமாம்,
இந்த மாதிரி வந்து விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு வீரர்களாக அவங்களுக்கான சுதந்திரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த விளையாட்டில் நிகழக்கூடிய அரசியலையும் தடுக்கப்பட வேணும்.
கண்டிப்பாக. ஓகே, ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பேசுகிற பொழுது தான் இன்னொன்று ஒரு துயரச் செய்தியையும் நம்ம பேச வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
ஆமாம், நிச்சயமா.
இந்த திருமணத்திற்கு, காதல் திருமணங்களுக்கு எதிரான படுகொலை, ஆணவ படுகொலை என்று சொல்லப்படக்கூடியது, அதுவுமே நேற்று ஒன்று நடந்திருக்கிறது.
ஆமாம்
அதுவும் குறிப்பாக தர்மபுரியில் நடந்திருக்கிறதுங்கிறது நமக்கு மிகுந்த ஒரு மனவலியை, வேதனை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ஆமாம், சரி. நிச்சயமாக இந்த முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக வந்து ஆண் உயர் சாதி ஆண், பெண் கீழ் சாதி பெண், அல்லது வந்து கீழ் சாதிங்கிறத தாண்டி பட்டியலின பெண் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அல்லது வந்து பெண் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஆண் வந்து பட்டியலின சமூகம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆணவ படுகொலை நடக்கும்.
பெரும்பாலும் அதாவது பட்டியலினத்தைச் சேர்ந்த ஆண் அப்படிங்கிறப்ப தான் அது நடக்கிறது.
ஆமாம்,
ஏன்னா இந்த ஆணவ படுகொலைய அடிப்படைகளாகவே என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு இன்னும் நீங்கள் கீழ் சாதின்னு சொல்றீங்களா, சோகால்டு கீழ் சாதி, அப்படிப்பட்ட ஒருவனுடைய வாரிசு வந்து தங்களுடைய பெண்களுடைய தங்களுடைய உயர் சாதி, சோகால்டு உயர் சாதியினுடைய பெண்ணுடைய வயிற்றுல வளரக்கூடாதுங்கக்கூடியதுதான் சாதி தூய்மையை பாதுகாப்பது, சாதியினுடைய புனிதத்தை பாதுகாப்பதுங்கிற அடிப்படையில் தான் பெரும்பாலான ஆணவ கொலைகள் நடக்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம், நிச்சயமா. அந்த அப்படியுமே இப்போ நேற்று நடந்த ஆணவ படுகொலையில் பார்த்தீங்கன்னா, பெண் வந்து பட்டியலின சமூகத்து பெண், ஆண் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஆண்.
இருக்காங்க.
இதில் வந்து என்னன்னா, வழக்கத்துக்கு மாறாக வந்து அந்த இளைஞர் வந்து வீட்டுக்கு பெண் கேட்டு போன இளைஞர், வழக்கமாக வந்து லவ் ஜிஹாத்துங்கிற மாதிரி பெண் குற்றச்சாட்டு சுமத்துவாங்க. அதாவது இஸ்லாமிய இளைஞர் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்களை காதலிச்சுட்டு வரும் பொழுது மதம் மாற்றிக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இருக்குது.
அப்படின்னா இந்துத்துவ அமைப்புகள் வைக்கக்கூடிய ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு அது.
ஆனால் இந்த இளைஞர் அவங்க வீட்டிலே போயிட்டு பெண் கேட்டு நான் வந்து வாழ தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞராக இருக்கார். இன்னும் கூடுதலாக இந்த மாதிரியான எந்த தகவல்களும் இல்லை. அந்த வகையில் இந்த கொலைக்கு பின்னணியாக என்னென்னா, குறிப்பாக இந்த சாதி தூய்மையை பாதுகாக்கிறது மட்டும் கிடையாது, இதை உள்வாங்கிறது இருக்குல்ல, இந்த இந்து மதம் நிறுவக்கூடிய இந்த சாதி பிணை, இவங்களுக்கு வந்து சாதி பெருமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த இந்து மதத்தை திணிக்கிறது இருக்குல்ல, இந்த சாதி படிநிலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை, ப்ளஸ் நம்மெல்லாம் இந்துங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, இதுலேருந்து நிகழக்கூடியதாக இருக்குது. இஸ்லாமிய இளைஞர் எப்படி நம்மள்ட்ட வந்து கேட்கலாம், நம்மளாம் இந்து அப்படிங்கிற மாதிரி இந்த பெருமையான எண்ணம் இருக்குது. பட்டியலின சமூகத்துக்குள்ளேயே இந்த இந்துங்கிற பெருமிதம் இருக்குல்ல, இது ஒரு நுட்பமான விஷயமா இருக்குது இந்த விஷயத்துல.
இல்லை, அதான் இதில் அடிப்படையாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஹானர் கில்லிங் அல்லது ஹானர் கில்லிங் அப்படிங்கிறத கௌரவ படுகொலைகள் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சொல்லப்படுது.
ஆமாம்
இதில் என்ன கொலைப்படுறதுல என்ன கௌரவம் இருக்குது? அது வந்து ஜாதி திமிர்னால தான் பண்ணுறாங்க, அந்த ஆணவத்தினால தான் பண்ணுறாங்கனால தான் சாதி ஆணவ படுகொலை அப்படிங்கிற பெயர் வந்து வைக்கப்பட்டது.
ஆமாம், இருக்கு.
ஆனால் குறிப்பிட்ட இந்த தர்மபுரியை பொறுத்த வரைக்கும், இந்த தர்மபுரின்னு சொல்லுகிற பொழுது நமக்கு ஞாபகத்துக்கு வருவது இளவரசனுடைய தற்கொலை. ஏன் வந்து இளவரசனுடைய தற்கொலை நடந்ததுன்னா, அவர் வந்து ஒரு இடைநிலை சாதியை சேர்ந்த பெண்ணை அவர் வந்து காதலித்தார். அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அந்த பெண்ணுடைய அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாருங்கிறதுனால மிகப்பெரிய கலவரமாக வெடித்தது.
ஆமாம்
தலித் பகுதியில் வந்து தாக்குதலுக்கு உள்ளானதுங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்
அதனுடைய விளைவாக இருவருமே பிரிய வேண்டிய ஒரு சூழல், இளவரசன் தற்கொலை செய்து கொண்டாருங்கிறத பார்க்குறோம். அப்படிப்பட்ட தர்மபுரியில் சாதி ஆதிக்கத்தின் காரணமாக ஒரு தலித் இளைஞர் தற்கொலை செய்யப்பட்ட ஒரு பகுதிகளை இப்ப நடந்திருப்பது என்னன்னா, தலித்துகள் ஒரு இஸ்லாமியரை படுகொலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம்
அப்ப இது முற்றிலும் வேறாக இருக்கிறப்ப தான் என்னன்னா, இது வந்து சாதி, அதாவது கௌரவ கொலை அப்படிங்கிறது ஒரு பக்கம், அது சாதி ஆணவ கொலையா மாறுறப்ப இங்க பார்த்தோம்னா இவர்களே ஒரு ஒடுக்கப்பட்ட சாதி, கொல்லப்பட்டவர் வந்து சாதியே இல்லாத ஒரு இஸ்லாமிய ஒரு மதத்தை சேர்ந்தவர்.
ஆமாம், சமூகத்தை சேர்ந்த.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இங்கே எப்படி அது சாதி ஆணவம்னே சொல்ல முடியாத ஒரு சூழல்ல தான் இந்த கொலைகளை எப்படி எடுத்துக்கொள்ளுங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ஆமாம்
அப்படி பார்க்குறப்ப தான் இதற்கு முன்னால் நடந்த கொலைகளை நம்ம பார்க்குறப்ப பொதுவாக ஆணவ படுகொலைகள் நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே அந்த ஒரு ஆண் என்பவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்கிறப்ப தன்னுடைய சாதி பெண்ணுடைய தூய்மை வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு தான் இது வரைக்கும் கொலைகள் நடந்திருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் அதை தாண்டி இது விதிவிலக்குகளாக இருந்தாலுமே இந்த சில கொலைகள் நம்ம எடுத்து பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பகோணத்தில் வந்து சோழபுரம்ங்கிற ஒரு ஊரில் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒரு பட்டியல ஒரு இடையிலை சேர்ந்த ஒரு ஆண் வந்து கல்யாணம் பண்ணுறப்ப அங்கேயுமே ஒரு கொலை நடக்கிறது.
ம்.
கொல்றவர்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், கொல்லப்பட்டவர் வந்து இடைநிலை ஜாதி சேர்ந்த
இல்லை, இப்போ சமீபத்தில் மதுரையில் வந்து ஒரு பட்டியலின பெண்ணு அருந்ததியர் இளைஞர் வந்து விருதுநகரில்.
விருதுநகர்ல நடக்குது. ஏன்னா அருந்ததி சாதியை சேர்ந்த ஒரு இளைஞன் இன்னொன்று பறையர் சாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்றப்ப இரண்டு பேருமே பட்டியலினம் தான் இருந்தாலும் அங்கே ஒரு ஆணவ படுகொலை நடக்கிறத பார்க்குறோம்.
ஆமாம், நடக்குதுல்ல.
இங்கே வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை ஒரு இஸ்லாமிய இளைஞர் காதலிக்கிறப்ப வந்து நடக்குது. அப்படிங்கிறப்ப தான் என்னன்னா வந்து இந்த சாதிய படிநிலை மட்டுமே இங்கே பிரச்சனை கிடையாது. மேல் சாதி கீழ் சாதிங்கிறதை தாண்டி ஒன்று வந்து பெண்களை உடைமைகளாக பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம்.
ஆமாம்,
நாங்கள் சொல்லக்கூடிய பையனை தான் நீ கல்யாணம் பண்ண, நீயா ஒரு உன்னுடைய துணையை தேர்ந்தெடுத்துக்க கூடாது என்கிற ஒரு ஆணாதிக்கம் உணர்வு இதில் வந்து செயல்படும்.
முடிவு கூடாது
இதில் எல்லா சாதியை சேர்ந்த ஆண்கள்ட்டையும் இந்த ஆணாதிக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இருக்கு.
இன்னொன்று என்னன்னா வந்து சாதி மேல் சாதி கீழ் சாதிங்கிறெல்லாம் தாண்டி நாங்கள் இது எங்களுடைய ஏரியா, இதுக்குள்ள வேற யாரும் பிரவேசிக்க கூடாது. அது பட்டியலினமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய இந்து மத அடையாளமாக இருந்தாலும் சரி, இதை தாண்டி வந்து நீங்கள் வேற ஒரு சாதியோ வேற ஒரு மதத்தையோ சேர்ந்த ஒரு ஆணையோ பெண்ணையோ உள்ள வந்து அனுமதிக்க மாட்டோம். ஒரு தூய்மையை பாதுகாக்கிறது.
இல்லை, இப்போ இந்த ஆணாதிக்கமாகட்டும் சரி, இல்லை பெண்ணடிமைத்தனமாக நீங்கள் நிறுவதாகட்டும் சரி, எல்லாமே அந்த இந்து மதத்தினுடைய அந்த முக்கியமான சரத்துக்குள்ளேருந்து தான் வருது. கிட்டத்தட்ட மனுஸ்மிருதி சொல்கிறது தானே இது எல்லாமே. இந்த படிநிலை எல்லாமே தாண்டி பெண்கள் மீதான ஒடுக்குமுறை நிகழ்த்துவதோ, இல்லை பெண்களை புனிதமாக பார்த்துக்கொள்வதோ, பெண்களை ஒரு சொத்துடைமையாக பார்க்கறதுங்கிறது எல்லாமே வந்து இந்து மதத்தினுடைய அடிப்படையான விஷயமா தான் இருக்குது. அப்போ என்னன்னா இந்த இந்து மத பெருமைகளை பட்டியலினத்தவர்களும் உள்வாங்குறாங்க அப்படிங்கிறது இருக்குது.
ஆமாம்,
அப்போ அதிலிருந்து விடுபடுறது எப்போ அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியாக இருந்துட்டு இருக்கு.
ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதனால வந்து இப்போ ஆணவ படுகொலை தடுப்பதற்காக தனிச்சட்டம் வேண்டும் என்கிற கோரிக்கையை கிட்டத்தட்ட எல்லா முற்போக்கு இயக்கங்களுமே வைக்கிறார்கள்.
ஆமாம்,
தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் அது உடனடி தேவையில்லை அப்படின்னு சொன்னாலுமே உடனடி தேவைதாங்கிற மாதிரி தான் இந்த கொலைகள் எல்லாமே நிரூபிக்கின்றன.
நடக்குது
ஆனால் அதே நேரத்தில் அந்த சட்டம் கண்டிப்பாக தேவைதான். அதே நேரத்தில் சட்டம் மட்டுமே எல்லா விதமான ஆணவ படுகொலையுமே தடுத்து விட முடியாது.
நிச்சயமா,
ஏன்னா சட்டம் வந்து என்ன பண்ணுன்னா வந்து இந்த மாதிரியான கொலைகளை வந்து செய்ய விடாமல் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தும், யோசிக்கணும்.
தடுக்கும், அவ்வளோதான்.
ஆனால் யோசிக்கவே முடியாத அளவுக்கு சாதிய உணர்வு, சாதிய வெறி உள்ளவங்க வந்து அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க வந்து. அப்போ என்னன்னா கருத்தியல் ரீதியான மாற்றங்களை வந்து உருவாக்க வேண்டியது ஒரு அவசியம்.
இந்த சமூக தளத்தில் வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது தொடர்ந்து.
அவசியம். அப்போ வந்து இந்த சாதி தூய்மையை தாண்டி கலப்பு திருமணங்களை, சாதி மறுப்பு திருமணங்கள் அதிகரிக்கப்பட வேண்டியது, அதற்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டியது, சாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதிகளுக்கான பாதுகாப்புகளை உருவாக்க வேண்டியது, இதுதான் இன்னைக்கான ஒரு தேவையானதாக இருக்கிறது.
ஆமாம், பார்த்து கொடுக்க வேண்டியது
எல்லா சாதிகளையும் ஒடுக்கப்பட்ட சாதியிலிருந்து ஆரம்பித்து உயர் சாதின்னு தான் நினைத்துக் கொள்ளக்கூடிய சாதி வரைக்குமே சாதிய இந்த தூய்மைவாதத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்க வேண்டிய ஒரு கடமை முற்போக்கு ஜனநாயக சக்திகளுக்கு மிகப்பெரிய கடமை காத்திருக்கிறது.
உருவாக்கம் இருக்கு.
அதை நோக்கி செய்ய வேண்டியது அரசு, சட்டம் இதெல்லாம் தாண்டியுமே நம்முடைய கடமையாக இது இருக்கிறது, நிறைய இருக்கிறது என்பதை தான் இந்த படுகொலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொலையும் நடக்கிறப்ப இதுதான் கடைசி கொலையாக இருக்க வேண்டும், இதுதான் கடைசி கொலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர அந்த கொலைகள் தொடர்வதுங்கிறது உண்மையிலேயே சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அவலம் அப்படின்னு.
நாம் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் உணர்த்து. இல்லை, நிச்சயமாக சமூக மாற்றத்தை நோக்கி வேலை செஞ்சிட்டு இருக்க எல்லாருமே இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான வேலைகளையும் தொடர்ந்து செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இந்த தருமபுரி படுகொலையாக இறுதியாக இருக்கட்டும் அப்படிங்கிறது. இன்னும் இந்த படம் இன்னும் ரெண்டு நாட்களில் கடைசிங்கிற மாதிரி வந்து ஒரு சீன் ஒன்று போயிட்டுருக்கு தமிழ்நாட்டில்.
ஆமாம்,
அது என்னன்னு உங்களுக்கே தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எப்போ முடியும் இந்த இது, இதுக்கு இல்லையா சார் எண்டு அப்படிங்கிற மாதிரியே.
ஆமாம், இல்லை நம்மளை எதிர்பார்க்கறத விட சம்மந்தப்பட்ட நபரே எதிர்பார்த்து வந்திருப்பார். ஏன்னா நேற்று வந்து ஒரு பட்டியல், ஆளுநர்கள் மாற்றம்ங்கிற ஒரு பட்டியல் வந்து வந்தது. ஒரு 10 பேருக்கு நெருக்கமாக பட்டியல் கொடுத்துருந்தாங்க. அந்த பட்டியலில் நம்ம ஊர் ஆள் இல்லை.
ஸோ அதனால வந்து அடுத்த ரவுண்ட்லேயாவது நம்ம பேர் இருக்குமா, அந்த ரெண்டு நாளில் வர ரவுண்ட்லேயாவது நம்ம பேர் இருக்குமான்ட்டு தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வாய்ப்பு இருக்கலாம்.
ஆளுநர் ஆர்.என்.ரவி அதாவது அவருடைய பதவி எக்ஸ்டெண்ட் செய்யப்படுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஆளுநர் ஆர்.என்.ரவிக்கு இருக்கிறது.
ஆமாம்
அவருடைய பதவி இதோட முடிஞ்சிருமா, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே பலருக்கு இருக்கிறது.
ஆமாம்
அது பொதுவாக ஆளுநர்களை இரண்டாவது முறையாக நீட்டிப்பு செய்வதுங்கிறது பெரிய அளவில் நடைமுறையில் இல்லை.
ஆமாம்.
அதாவது இவர் பெரியாரிய வழக்கறிஞர் துரைசாமி கூட இது தொடர்பாக அமித்ஷாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
ம்
நீங்கள் வந்து ஆளுநர் ரவியை வந்து இன்னொரு முறை வந்து பதவி நீட்டிப்பு செய்தால் நான் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பேன், ஏன்னா அது வந்து சட்ட நடைமுறையே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
இது உண்மையிலேயே அரசியலமைப்பு சட்டத்தின் பற்றி அங்கீகரிக்கப்பட்டதாங்கிறது நமக்கு பெருசாக தெரியல, சட்ட நுணுக்கங்கள். ஏன்னா வந்து இவங்க அரசு சட்டத்தை மதிக்கிறது இல்லை, சட்டமும் வந்து கவர்னர்களை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், அது தேவையே இல்லாத ஒரு ஆணி தான் அது.
இல்லை, இன்னும் சொல்லப்போனால் ஆளுநர் அப்போ rn Ravi மாற்றப்பட்டாலும் அந்த இடத்துக்கு அவரோட இன்னொரு குளோனிங் தான் வந்து நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான். எல்லா தமிழ் இந்தியா முழுவதும் நியமிக்கப்பட்ட ஆளுநர் எல்லாருமே RSS உடைய பின்புலம் அல்லது bjpக்கு சாதகமான தீர்ப்பு சொன்ன நீதிபதிகள் அல்லது bjpக்கு வந்து சாதகமான வேலை செய்த அதிகாரிகள் அப்படிங்கிற ஆட்கள் தான் வந்து ஆளுநர்களாக மாற்றப்படுறாங்க.
எப்படின்னாலும் பேய் படம் தான் ஓட போகுது, அது அரண்மனை தெரிய அரண்மனை போறாங்கிறது தான் கேள்வி அப்படிங்கிறீங்க நீங்க.
அவ்வளோதான், அதுதான். அதனால் அவர் இல்லைன்னா கூட வேற ஒருத்தர் தான். இப்போ பன்வாரிலால் புரோஹித் இருந்தார், அந்த இடத்துக்கு இவர் ரீப்ளேஸ் பண்ணாங்க. இப்போ என்ன மாறிட்டு கவர்மெண்ட்டுக்கு குடைச்சல் கொடுக்குற வேலை தான் அவங்களுக்கு கொடுக்குற அஜெண்டா. அதை கரெக்டாக செய்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான். அடுத்த முறை இன்னொருத்தர் வந்தாலும் தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்குற குடைச்சல் கொடுக்குற வேலையை தான் அவங்க செய்வாங்களே தவிர அவங்களுக்கான ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரி தேவையில்லாத ஆணியாக இருந்தாலும் அந்த ஆணிக்குன்னு சில பொறுப்புகள் கொடுத்துருப்பாங்கல்ல, எங்கேயாவது ஃபிட்டு பொருத்தணும் அப்படின்ட்டு அந்த வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான்.
ஆமாம், இந்த குடைச்சலை கொடுத்துருவாங்க.
ஆமாம்
ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்போ rn Ravi வந்து இங்க வந்து மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக மாநில உரிமைகள் மீது அக்கறை கொண்ட எல்லாருமே எதிர்பார்க்கறது மட்டும் இல்லாமல் bjp தலைவர் அண்ணாமலையுமே எதிர்பார்ப்பார்.
ஆமாம் ஆமாம். ம்.
என்ன காரணம்னா அண்ணாமலைக்கு பதவிக்கு போட்டியே rn Ravi தான். யார் தமிழ்நாடு bjpயோட தலைவனே தெரியாத அளவுக்கு சமயங்கள்ல அண்ணாமலை ஓவர்டேக் பண்ணிட்டு rn Ravi போகிறதையும் பார்க்குறோம் நம்ம.
இவர் நடத்திட்டு இருப்பார்.
அதனால அது ஒரு தொழில் போட்டியாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் 2 நாட்கள்ல rn Ravi அவர் வந்து ஒரு கோபேக்கா கம்பேக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் மேட்டூர் அணை வந்து நீரானது திறந்து விடப்பட்டிருக்கிறது, அதோட நீர்மட்டம் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறத
ஆமாம். 120 அடி அதோட நீர்மட்டத்தின் உயரம் 110 அடியை தொட்டிருக்கு. வழக்கத்துக்கு மாறாக வந்து இந்த முறை ஆரவாரமாக இருக்குது. ஏன்னா இப்பவும் தொடர்ந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பெய்யறதுனால கர்நாடக அரசு வழக்கமாக நமக்கு கொடுக்க வேண்டியதே கொடுக்காம
இப்போ தொல்லை பண்ணுவாங்க.
ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்த அரசாங்கமே இப்போ வேறு வழி இல்லை.
ஆமாம்,
ஏன்னா அவங்க மாநிலத்தில் உள்ள எல்லா அணைகளும் நிரம்பி நமக்கான நீரை வந்து கொடுத்துட்டாங்க
நம்ம இங்கே பக்கம் தண்ணி வருதுன்னா கர்நாடகா நல்லா மழை பெஞ்சிருக்குது, அங்கனால தேக்கி வைக்க முடியவில்லை அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அப்படிங்கிற தான். ஆனால் உண்மையிலேயே மழை இல்லாத காலத்திலும் கொடுக்க வேண்டிய உரிமை தான் செய்ய வேணும். அதுக்கான பெரிய சட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த முறை வந்து விவசாயிகள் எதிர்பார்த்த அளவுக்கு மழை நீர் பெய்து டேம்லேருந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
இது வந்து கடைமடை பகுதிகளுக்கு வரைக்கும் போகணும்
போகணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. இப்போ வந்து பாசனம் சரியாக இருக்கும், இப்போ பண்ணுறது பாசனம் சரியாக இருக்கும். அந்த வகையில் தமிழ்நாடு அரசு தண்ணி திறக்கிறது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஒரு பக்கம் இந்த நீர் பிரச்சனை அப்படின்னு சொன்னால், தண்ணீரை பொறுத்த வரைக்கும் பெய்யாமல் இருந்தாலும் பிரச்சனை, அதிகமாக பெய்தாலும் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு சூழலை பார்க்குறோம்.
ஆமாம், பிரச்சனை
குறிப்பாக டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சில மாதங்களுக்கு முன்பு, சில மாதம் கூட இல்லை, போன மாதம் வந்து கடுமையான குடிநீர் பிரச்சனை ஏற்பட்டு தண்ணி லாரியெல்லாம் கொண்டு போயிட்டு டெல்லியை வந்து தலைநகரமே வந்து தண்ணீர் பிரச்சனையால் தத்தளித்ததை பார்க்குறோம்.
தட்டுப்பாடு
ஆனால் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு நாள் வந்து மழை வந்து கடுமையாக ஒரே இரவுல பெய்து விமான நிலையங்கள்லாம் சேதமடைந்த செய்திகளையுமே நம்ம பார்க்குறோம்.
காட்சிகள்லாம் பார்க்குறேன். இப்போ நேற்று வந்து தலைநகரில் பெய்த மழை காரணமாக நகரம் முழுக்க தண்ணி, அதில் ஒரு IAS பயிற்சி மையத்தில் இருந்த 3 மாணவர்கள் வந்து தண்ணியில் மூழ்கி இருந்திருக்காங்க தரைத்தளத்தில்.
தரைத்தளத்தில் இருந்திருக்குது அந்த பயிற்சி மையம்.
ஆமாம்
அதனால வந்து உள்ள தண்ணீர் புகுந்து அதில் வந்து தத்தளித்து 3 மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு துயரச் செய்தியையும் நம்ம பார்க்கிறோம்.
ஆமாம்
மிகப்பெரிய கேள்வி, மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த உரிமையாளர்கள் வந்து கைது செய்யப்படணும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் பயிற்சி மையம்னு சொல்லிட்டு.
ஆமாம். அது ஒரு முக்கியமான பயிற்சி மையம்.
ஆமாம்,
நிறைய IAS அதிகாரிகளை உருவாக்குன பயிற்சி மையம் அது. அவங்க எப்படி ஒரு அதாவது பாதுகாப்பற்ற சூழலை வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் மாணவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு துயரமான செய்தி தான்.
ஏன்னா அந்த உள்கட்டமைப்பு, ராகுல் காந்தி அந்த கேள்வி எழுப்புகிறார், எப்படி இந்த உள்கட்டமைப்பு ஏன் இவ்வளவு மோசமானதாக இருக்கிறது, டெல்லியினுடைய சிஸ்டம் ஏன் இவ்வளவு மோசமானதாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியுமே எழுப்பியிருக்கிறார்.
ஆமாம்,
டெல்லியை பொறுத்த வரைக்கும் அது என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து நமக்கே வந்து மாநில அரசுக்கான அதிகாரங்கள்ங்கிறது குறைவானதாகத்தான் இருக்கிறது.
குறைவு
நிறைய வந்து தீர்மானம்லாம் governor கையெழுத்து போட்டு ஜனாதிபதி கையெழுத்து போட்டு வர வேண்டிய சூழலை.
கீழே தான் வச்சுருக்காரு.
டெல்லியில் இதை விட மோசம். டெல்லியில் வந்து காவல்துறையே டெல்லி மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் கிடையாது.
நிச்சயமா
அரவிந்த் கெஜ்ரிவால் வாசலுக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து 2 போலீஸ்காரங்கள் டீக்கரில் உட்கார வச்சு வேவு பார்த்த கதை எல்லாமே உண்டு.
கதையெல்லாம் இருக்குது.
அப்படிப்பட்ட சூழலில் இது வந்து யார் பொறுப்பு அப்படிங்கிற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு துயரச் சம்பவங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும்.
நிச்சயமா
உள்கட்டமைப்பு தமிழ் இந்தியாவுடைய தலைநகரத்திலேயே இவ்வளவு மோசமான உள்கட்டமைப்புனா என்ன சொல்ல முடியாது.
இல்லை, அதேதான். இப்போ நீங்கள் கர்நாடகாவில் நிலச்சரிவு நடந்தது, அங்கே லாரி டிரைவர்கள் மாட்டினாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான இடத்துல துயர சம்பவமாக நடந்துட்டு, ஆனால் இங்கே தப்பிக்கக்கூடிய வாய்ப்போ இல்லை சூழலோ இல்லாத வகையில் அந்த கட்டடம் இருந்திருக்கு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது வந்து உண்மையிலே ஒரு துயரமான வகையில் தான் இருக்குது தான் அந்த சம்பவம். இதுமாதிரி இந்த மாதிரியான ஒரு சூழல் நடக்கக்கூடாதுங்கிறத மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
அது பொதுவாக இப்போ என்னன்னா வந்து எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு தொடர்ச்சியாக பாரபட்சம் காட்டப்படுகிறது.
ஆமாம்,
bjp யோ அல்லது bjp கூட்டணி கட்சிகளோ ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அங்கே வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய சலுகைகளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சிறப்பாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆந்திராவுக்கு வந்து அந்த அமராவதி அந்த தலைநகரத்துடைய உள்கட்டமைப்புகளுக்காக கூடுதலாக நிதியை வந்து கொடுத்துருக்குறாங்க.
நகர 15,000 கோடி கொடுத்துருக்குறாங்க,
ஆனால் இது வந்து முன்னாடி கொடுத்துருப்பாங்களா இல்லை கிடையாது. ஏன்னா வந்து இப்போ தான் அவங்கள நம்பி அந்த அரசாங்கம் நடத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது.
கொடுக்குறாங்க. ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு மாநிலத்துடைய உள்கட்டமைப்பை வந்து பலப்படுத்துவதற்கான நிதியுமே கூட இல்லாத ஒரு சூழ்நிலையுமே நம்ம பார்க்கிறோம். அதனால தான் இப்போ வந்து திமுக அதுக்கு எதிராக போராட்டம் நடத்தினா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சியில் எக்கச்சக்கமான பிரச்சனைங்க, அந்த திசை திருப்ப தான் இந்த மாதிரி போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிறாரு.
இது வந்து என்ன ஒரு 3 4 நாளாக அவங்க வந்து இந்த தேர்தல் தோல்வி கொடுத்த வந்து கருத்து கணிப்பு நடத்திட்டு இருக்காங்க, அவங்க ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. யாருமே அவர் பேச்சை கேட்கலங்கிறத வெளில வந்து எல்லாருமே சொல்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல.
ஆமாம்,
ஐயோ என் பேச்சை கடைசியாக கொஞ்சமாவது கேளுங்கிற மாதிரி இடத்துக்கு அவர் வந்துட்டாரு.
அதனால தான் அவர் ஒரு அறிக்கையை விட்டுட்டாரு. அதாவது திமுக அரசு மீது விமர்சனம் வைங்க, அதெல்லாம் யாருமே வந்து மாற்று கருத்து சொல்லல. ஆனால் மத்திய அரசு நம்மளை வந்து புறக்கணிக்கிறது, தமிழ்நாடுங்கிற பேர் இல்லாமல் ஒரு பட்ஜெட் போடுறப்ப நீங்களும் இணைந்துதான் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும்.
கேட்க வேணாம். முத நாள் ஒருவேளை தெரில, முத நாள் வந்து இந்த பட்ஜெட் வந்து மக்கள் நலன் சார்ந்த பட்ஜெட் கிடையாது, அதில் வந்து எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. 3 நாள் கழித்து திரும்ப வந்து தமிழ்நாடு அரசு திசை திருப்புகிறாரு.
படிச்சிருப்பார் பட்ஜெட்டை, ஓஹோ ஏதோ இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருப்பார் இருக்கலாம்.
எனக்கு ஃபோன் கால் வந்திருக்குமோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு யோசனை இருக்குது.
அப்படி ஏன்னா டெல்லியிலேருந்து ஒரு அழைப்பு கூட வந்திருந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம்.
மாநில உரிமைகளுக்காக போராடுவதுங்கிறது அரசியலுடைய வித்தியாசங்கள்லாம் தாண்டி குரல் கொடுக்க வேண்டியது. அது எப்போதான் எடப்பாடி பழனிசாமி கற்றுக்குவார்னு தெரியலை.
அடிப்படை தேவையாக இருக்குது. புரியாதல்ல
காத்திருப்போம், மனுஷன் வந்து திருந்துவார் கற்றுக்குவார் அப்படிங்கிறத நம்ம காத்திருப்போம். ஏன்னா ஏற்கனவே 10 தோல்வி பழனிசாமியாக இருக்காரு. இதே மாதிரி போயிட்டாருன்னா ஒரு 15 20ன்னு போய்கிட்டே தான் இருக்கும்.
பேர் இருக்காங்க.
அது
அதிமுகங்கிற ஒரு கட்சி இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல அரசியல் நோக்கர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து நம்மளும் இதை சொல்கிறோம் அப்படிங்கிறது தான்.
அந்த கவலை அவருக்கு இருக்கணும். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம்,
ஓகே, இன்றைக்கு வந்து ஒரு பதக்கப்பட்டியலேருந்து ஆரம்பித்து பழனிசாமியின் தோல்வி பட்டியல் வரைக்கும், பழனிசாமியின் பதற்ற பட்டியல் வரைக்குமே நம்ம வந்து முடித்திருக்கிறோம்.
பதட்டப்பட்டியல் வரையும் கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். ஆமாம்,
ஒலிம்பிக் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறனால நிறைய பதக்கங்களை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அரசியல் விளையாட்டுகளுமே நிறைய நடக்கிறதுங்கிறனால அதிலிருந்தும் நிறைய நிறைய அப்டேட்ஸ்களை தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம்.
நடந்துட்டு இருக்குது, பார்க்கலாம்.
மீண்டும் நாளை இன்னும் புதிய சுவையான சூடான செய்திகளோடு அதனுடைய பின்னணிகள் குறித்து விளக்க ஆரம்பிப்போம்.
ஆமாம்
அதுவரை நீங்கள் தொடர்ச்சியாக மாடர்ன் தமிழ்நாடு யூடியூப் சேனலோடு தொடர்பில் இருங்கள். இந்த நிகழ்ச்சிகள் நாம் ஒரு வழக்கமாக சொல்வதுதான், நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறோம். இதில் தகவல் பிழைகளோ அல்லது மாற்று கருத்துக்களோ இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.
ஆமாம்
உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக இருக்கிறது. பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து முன்வைக்கிறோம், பல்வேறு விதமான பிரச்சனைகளை அலசுகிறோம், பல்வேறு விதமான மிக முக்கியமான கருத்துக்களை பதிவு செய்கிறோம்.
ஆமாம்,
நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியை இன்னும் பலருக்கு கொண்டு சேர்வதில் நீங்களும் உங்களுடைய பங்கை செலுத்துங்கள். இந்த முச்சந்தி ஷோவை வந்து தொடர்ச்சியாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
மீண்டும் நாளை பார்ப்போம்.